ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் பதினோராம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான மார்கசீரிஷ மாத சுத்த சப்தமி, சுக்லபக்ஷ சப்தமி திதி இன்று இரவு ஏழு நாற்பத்தைந்து வரை, அதன் பின் அஷ்டமி திதி. அவிட்ட நட்சத்திரம் இன்று இரவு பத்து நாற்பது வரை, அதன் பின் சதய நட்சத்திரம். துருவநாம யோகம், கரஜாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சப்தமி. இன்று இரவு ஏழு நாற்பத்தைந்து வரை சித்தயோகம், அதன் பின் யோகம் சரியில்லை. இன்றைய ராகு கால நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சந்திராஷ்டம விவரம். மகம் நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூர நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு இன்று காலை பத்து முப்பது வரை சந்திராஷ்டமம். அதன்பின் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பது மதியம் மூன்று ஐந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.